ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து என்ன சால்னா வச்சேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மண் சட்டியில் தான் பூண்டு, சின்ன வெங்காயம், மாங்காய் சேர்த்து புளிக்குழம்பு தான் வச்சுருந்தேன். இந்த சால்னா வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சுட்டு நல்லா துணியில் மொதல் தொடச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு திருப்பி ஒரு துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தாளித்து விட்டோன்னா சால்னா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். மண் சட்டியில் வந்து நம்ம அடுப்பில் வச்சதும் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரியும். அந்த எண்ணெயெல்லாம் நம்ம தொடச்சி விட்டுட்டு தாளித்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து சால்னா தாளிக்கிறதுக்கு 4 பெரிய தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 2 கை, பூண்டு 2 சொலை உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஜீரகம் 1/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறமா கடுகு உளுந்த பருப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய் இது மாதிரிலாம் சேர்த்துக்கிட்டோம்னா சால்னா வந்து நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பூண்டையும் சேர்த்துட்டேன். சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா இந்த எண்ணெயிலேயே பொரியணும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயமும் பூண்டும் நல்லா சாஃப்டாயிரும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டுலாம் நல்லா எண்ணெயிலேயே பொரியட்டும். இப்போ பச்சை மிளகாயும் வரமிளகாயும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயிலேயே பொரிஞ்சிருச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சதும் தக்காளி சேர்த்துட்டு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் தான் இதுக்கு நான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி இந்த சால்னா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். தண்ணி சேர்க்க வேணாம். இந்த தக்காளியில் இருக்க சாறுலேயே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாம் பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இருக்க தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் நம்ம வேக வச்சாலும் அப்படியே முழுசு முழுசாக கிடக்கும் குழம்புல. அதனால் நம்ம இது மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். சால்னாவும் நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா 2 கொதி கொதிக்க வச்சுட்டு மாங்காயை சேர்த்துக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சால்னா வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. மாங்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி கீரையை சேர்த்துடலாம். தேங்காய் வந்து இதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், அல்லதான் இளம் தேங்காயாக இருந்தால் அப்படியே நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான பூண்டு மாங்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கு வந்து சைடிஷ்க்கு வத்தல் தான் வறுத்துருந்தேன். இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட லஞ்ச் இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான பூண்டு மாங்காய் சின்ன வெங்காயம் சேர்த்து புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. மண் சட்டியில் வைக்கிறனால நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கான லஞ்ச் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.